இறுதி செய்தியாக சார், தொடர்ந்து பார்க்குறோம், உலக பொருளாதாரமே வந்து நலிவடைந்த நிலையில இருக்கு. ஆஃப்டர் கோவிட் வந்து பல நாடுகள் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப சிரம நிலையில இருக்காங்க. ஆனால் இந்தியா தொடர்ந்து முன்னேறி வருவதாக பல கட்டுரைகளும் ஆய்வு கட்டுரைகளுமே வெளிவந்துட்டு இருக்கு. மூன்றாவது பொருளாதார நாடாக நாடாக வருவதற்கான எல்லா ஆயத்த பணிகளையுமே பாரத பிரதமர் அவர்கள் எடுத்துட்டாங்க. செல்லும் இடமெல்லாம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அதுதான் சொல்றாங்க. இப்ப செய்தி என்னன்னா, உலகில் இருக்கக்கூடிய மிக வல்லரசு நாடு அமெரிக்காவை பார்க்கும்போது அமெரிக்காவோட ஃபெடரல் பேங்க் வந்து அந்த ஆப்ரேஷனல் லாசஸ்ன்னு சொல்லக்கூடியது hundred and fourteen billion dollar வந்து ஆப்ரேஷனல் லாசஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதே போல யூகேலையுமே என்ன சொல்றாங்கன்னா around eighty six billion operational லாசஸ்ன்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவில் நம்ம ஆர்பிஐ வந்து ஃபார்ட்டி த்ரீ பில்லியன் அந்த டிவிடெண்ட் வந்து ப்ராஃபிட்டை வந்து ஜெனரேட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இப்போ ஆர்பிஐ ஸ்ட்ராங்காக இருக்கு, அப்போ இந்திய பொருளாதாரம் வழி நல்ல ஸ்ட்ராங்கில் இருக்கு அப்படிங்கக்கூடிய செய்தி வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய தலைமை ஆட்சியில் இருந்தார்னா இருந்ததுன்னா இந்த பேங்கிங் செக்டார் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாகவும் இதை பார்க்கலாம். சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தகவலை தெரிவித்தார். என்னென்னா, மற்ற நாடுகளாக இருக்கட்டும் மற்ற விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது இந்தியாவில் பேங்கிங் செக்டார் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பார்த்துருக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி. அதுவும் இதில் என்னென்னா பப்ளிக் செக்டார் பேங்க் பார்த்துருக்குது, ப்ரைவேட் செக்டாரும் பார்த்துருக்குது. சரி, இது என்னடா நாலு குவார்ட்டரில் மூணு குவார்ட்டர் சக்ஸஸிவ் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கும் பொழுதே நம்மளுடைய பொருளாதாரம் எவ்வளவு ஸ்திரமாக இருக்கிறது அப்படிங்கிறது. நோட்பந்தி, அதாவது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக
டிமானிட்டைசேஷன்.
டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. இதை எவ்வளவு ரகசியமாக செய்ய வேண்டும், எவ்வளவு வேகமாக செய்ய வேண்டும்னு இந்த அரசு நினைத்ததோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அளவிற்கு ஆர்பிஐ இருந்தது. ஏற்கனவே இருந்த அரசுக்கு இந்த தைரியம் இருந்தது இல்லை அப்படிங்கிறது ஆர்பிஐயில் இருக்கிறவங்க பலருக்குமே தெரியும். உடனே கேட்டாங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணதுனால கருப்பு பணம்லாம் ஒளிஞ்சிருச்சா அப்படியா அப்படியான்னு. உண்மையிலேயே இந்த கருப்பு பணம் எதற்காக ஒழிக்கப்பட வேண்டும், இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு அப்படிங்கிறப்ப அதில் முதலே சொல்லியாச்சு. அதாவது கருப்பு பணம் ஒழிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், எல்லா அதாவது கேஷாக லிக்விட் கேஷாக வச்சிருக்கிறத எப்படி பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ளார கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் பிரதானமான நோக்கம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் இருக்கிறது. அச்சடிக்கிற நோட்டு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு கள்ள நோட்டு இருக்குது அப்படின்னு. சரி, இந்த டிமானிட்டைசேஷனால் நடந்தது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இப்போ பிச்சைக்கார நாடாக இருக்குது. அதனால தான் பிரச்சாரத்திலேயே வந்து இப்போ நாம் வந்து அட்சய பாத்திரமாக இருக்கிறோம்.
கோவிடு வந்தது, இப்போ கோவிடு முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்பொழுது வரை அன்னதாதா போல் ரேஷன் கடைகளில் மானிய விலையிலையும் ஃப்ரீ ரேஷனும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம், இலவச தானியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இலவச.
ஆனால் பாகிஸ்தானில் நீங்கள் காசு கொடுத்தா கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனையை இருக்கிறது. இங்கு அட்சய பாத்திரம், அங்கே பிச்சை பாத்திரம் அப்படின்னு அவர் சொன்னார் பிரதமர் நரேந்திர மோடி. இதற்கெல்லாம் காரணம் நம்ம வலுவான பொருளாதாரம் இருப்பது அப்படின்னு. சில பேங்க்கெல்லாம் வந்து நம்ம மெர்ஜ் பண்ணோம், அதுக்கெல்லாம் இங்கே ஆஹா ஓஹோன்னெலாம் பேசுனாங்க. ஆனால் அமெரிக்காவில் திவாலான பேங்குகள் எண்ணிக்கை ஜாஸ்தி. யூபிஏ அரசாங்கத்திலே பல திவாலான பேங்கிங்களை பார்த்தோம். இன்னொன்று வாரா கடன்களுடைய எண்ணிக்கை. இப்போ யூபிஏ காலத்தில் தான் வந்து நிறையா வாரா கடன்களை கொடுத்துட்டு அவங்கெல்லாம் யூகேல போய் எல்லாம் இருக்காங்க. விஜய் மல்லையா இருக்கட்டும், மெகுல் சோக்சியாக இருக்கட்டும், நிரவ் மோடியாக இருக்கட்டும். இப்போது அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் நாம் மீட்டு இருக்கிறோம். அவன் கொடுத்த காசு அவன் வரலேன்னு சொல்ல, ஆனால் அவன் சொத்துக்களை எல்லாம் நாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அதனால் வந்து இந்திய அரசாங்கத்திற்கு லாஸ் அவங்க பெரிய அளவு ஏற்படுத்தலை. மேக்சிமம் என்ன ரெக்கவரி பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதைத்தான் இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்தியா வந்து ஒரு ஏபிள் லீடர் இருக்கும் பொழுது ஆர்பிஐ மற்ற பேங்கிங் செக்டாரில் மற்ற ப்ரைவேட் பேங்க்குங்காக இருக்கட்டும், பிஎஸ்யூன்னு சொல்கிற பப்ளிக் செக்டார் பேங்காக இருக்கட்டும், பல அச்சீவ்மெண்ட்டுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லாபம் வந்ததுனால இதுக்கு கடைசியாக எண்டு யார் அவங்களுக்கு பயனாக போகிறது என்றால் நிறைய எம்எஸ்எம்இ அவங்க கேட்குற லோனை வந்து கொடுக்கறதுக்காக தான் அது. அதை வந்து சுலபமாக்கி தர வேண்டிய பொறுப்பு மத்திய நிதி அமைச்சகத்துக்கு இருக்குது. அதை நான் செய்வேன் அப்படிங்கிற உறுதியும் அவர் சொல்லிட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம். பல இடங்களில் அதற்கான ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. பல இடங்களில் எம்எஸ்சி செக்டாருக்கு லோன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அடுத்த டேர்மில் three point zero Modi three point ஜீரோவில் இன்னும் ஒரு வலிமையான ஒரு பொருளாதார நாடாக இந்தியா வளர்ச்சி பெறும். அவர் ஏற்கனவே நாம் அவர்களுடைய வாக்குறுதியில் சொன்னது மாதிரி உலகிலேயே மூணாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக இந்தியா உருவெடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். அவர் சொன்னாரு இந்திய பொருளாதாரம் சரிவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் இந்திய பொருளாதாரம் அப்படி ஒன்றும் ஸ்ட்ராங்லாம் ஒன்றும் இல்லை. முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்களுமே இந்திய பொருளாதார விமர்சிச்சு தான் பேசிட்டு இருக்காங்க சார்.
பேசிகிட்டு இருக்காங்க. அதே ரகுராம் ராஜன் அவர்கள் பேசிய அந்த ஒரு ஃப்ளோரில் தான் ஏற்கனவே இந்திய நிதித்துறைக்கு ஆலோசகராக இருந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அதுக்கு உரிய பதிலை சொல்லியிருக்கிறார். அது சம்பந்தமாக நாங்கள் ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு என்னென்ன முன்னெடுப்புகளை எல்லாம் செய்தது அப்படின்னு ஒரே வார்த்தையில் மோடி சொல்லக்கூடிய அதே பதில் தான். அப்பொழுது ஃபோன் பேங்கிங் இருந்தது, அதனால் பல திருட்டு கம்பெனிகளுக்கு வாராக்கடனாக வாரி வழங்கியது. இப்பொழுதும் ஃபோன் பேங்கிங் இருக்கிறது. அதனால் இளநீ விற்கிறவன், கூழ் விற்கிறவன் அவன் உள்பட வந்து ஃபோன்பே, ஜிபே மூலமாக அவங்களுடைய எளிதான பண பரிமாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இதுவே வந்து உலக நாடுகளை கம்பேர் பண்ணுறப்ப நம்முடைய யூபிஐ டிரான்சாக்ஷன் அந்த அளவுக்கு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு ஸ்திரமான பொருளாதாரம் இருப்பதனால தான். இன்னொன்று, சாதாரண மக்களும் பேங்கிங் செக்டாருக்குள்ளார அந்த சர்க்கிளில் வராங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.